இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும், குறிப்பாக தமிழக ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்குங்க. எப்படி நெட் பவுலராக போயிட்டு ஆஸ்திரேலியா டீமுக்கு எதிராக மெயின் பவுலராக இந்திய பிளேயிங் லெவனில் ஆனாரோ அந்த தியரி படி நடந்திருக்கு என்றே சொல்லாங்க. ஒருவேளை நட்டுவுக்கு வந்துட்டு ஒரு சேம் நிகழ்வு தான் நடக்கும்னு கடவுள் வந்துட்டு என்னங்க சொல்றது, ஒரு மேஜிக் பண்ணி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஓகே, அதாவது நாளை கழிச்சுங்க சனிக்கிழமை இந்தியா ஜிம்பாபே முதல் T20 match மோதுறாங்க அவங்க ஊரில், ஜிம்பாபே ஊரில். ஓகேவா, ஓவரால் 5 T20 போட்டி, 5 T20 போட்டிகளையும் ஒயிட் வாஷ் பண்ணுவாங்களா டீம் இந்தியா? அதுதான் இந்திய ஃபேன்ஸோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா ஜிம்பாபே அவங்க ஓன் கண்டிஷனில் மோதுறாங்க, கொஞ்சம் டஃப்பாக தான் இருப்பாங்க. ஏன்னா மிகப்பெரிய பிளேயர்கள் நம்ம அங்கே போகல, எல்லாருமே இளம் பிளேயர்கள் தான். இவங்க தான் 2024-26 வேர்ல்டு கப்பை சந்திக்க போகிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் அதாவது கேப்டன் யாரு, கில்லா, ருத்ராஜ் கெய்க்வாட்டா, இது ஒரு மிகப்பெரிய டிவைடு போய்கிட்டு இருந்தது. ஆனால் வந்துட்டு தோனிலேருந்து சச்சின் டெண்டுல்கர்லேருந்து எல்லாருமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, கில்லு வந்துட்டு கேப்டன்சியில் அவருக்கு அண்டர் ப்ரெஷர் ஆகுது, பேட்டிங்கில் கவனம் செலுத்த மாட்டாரு. நம்ம இந்த ஐபிஎல்லே பார்க்க முடிஞ்சது. ஓகேவா, லாஸ்ட் இடத்துல இருந்தது வந்துட்டு பாயிண்ட் டேபிளில் இவங்க தாங்க, ஜிடி தாங்க. இந்த நிலையில வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு டீசெண்டான கேப்டன்சியாக அவருக்கு போட்டும்னு மென்ஷன் பண்ண முன்னாள் வீரர்கள், இந்தியாவோட முன்னாள் வீரர்கள். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு கேப்டன்சி போகும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. கில்லே வந்துட்டு எனக்கு கேப்டன்சி அண்டர் ப்ரெஷர் ஆகுதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் சிஎஸ்கே கேப்டன் பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு இந்திய டீம்ல. ஓகே, இந்த நிலையில் பிளேயிங் 11 வந்துட்டு நிருபர்கள், அதாவது கில்லும் அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இருந்தாங்க. அப்போ பிளேயிங் 11 எப்படி இருக்கும், முதன்மையான பிளேயிங் 11 எப்படி என்ன ஏதுன்னு கேட்கும்போது, அதாவது நம்ம டி நடராஜன் வந்துட்டு பயிற்சி ஆட்டத்தில் ஓவரால் 2 மேட்ச் பிளே பண்ணி ஜிம்பாபேவுக்கு எதிராக 9 விக்கெட் எடுத்து அவங்கள தூக்கி சாப்பிட்ருக்காரு, தூசி தட்டியிருக்காரு என்று சொல்லாங்க. வேற லெவல் ஸ்பெல்ல, அதாவது பவர் பிளேலையும் போடுறாரு அண்டு மிடில்லையும் போடுறாரு அண்டு டெத்லையும் போடுறாரு. எப்படி பும்ரா மாதிரி 3 வேரியேஷனுக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்றாருங்க. அதனால தான் 9 விக்கெட் எடுக்க முடிஞ்சது. இந்த நிலையில ஒரு பேக்கப் பிளேயராக தான் போனாரு. காரணம் என்னன்னா சிவம் துபே, சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் இடம் பிடிச்சிருந்தாங்க ஜிம்பாபே தொடரில். அவங்க வரம் தாமதமானதால் முதல் 3 T20 போட்டிகள் 3 பிளேயரை கொண்டு போயிருந்தாங்க. எக்ஸ்ட்ரா நம்ம நடராஜனை பேக்கப் பிளேயராக கொண்டு போயிருந்தாங்க. அப்படி கொண்டு போய் பயிற்சி ஆட்டத்தில் விளையாட வைக்கும் போது தான் 9 விக்கெட் ஓவரால் 2 பயிற்சி ஆட்டத்தில் கைப்பற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 4 T20 match பயிற்சி ஆட்டமும் நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. இந்த நிலையில் அதாவது நம்ம ருத்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, டெஃபினட்டாக பிளேயிங் 11 வந்துட்டு நடராஜன் மெயின் பவுலராக விளையாட வாய்ப்பு இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா வர்ற சனிக்கிழமை முதல் T20 match ஜிம்பாப்வேக்கு எதிரான பிளேயிங் 11 நம்ம நட்டு பிளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகே, பிளேயிங் 11 எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, கில் சாய் தொடக்க வீரர் இறங்க போகிறாங்க. Ruturaj Gaikwad, Rinku, Riyan Parag, Abhishek Sharma, Jurel wicket கீப்பருங்க, Khaleel Ahmed and Mukesh Kumar, Bishnoi and same time பார்த்தீங்கன்னா நட்டு இடம் பிடிச்சிருக்காங்க. அண்டு சாய்க்கு பதிலாக அபிஷேக் சர்மா கூட தொடக்க வீரர் இறங்கலாம்.
பட் இதில் யார் தொடக்க வீரராக இறங்க போகிறாங்கன்னு தான் ஒரு மிகப்பெரிய டிவைடாக போய்கிட்டு இருக்குங்க. கில் சாய் இறங்குறது பெட்டராக இருக்குமா, இல்லை கில் அபிஷேக் சர்மா தொடக்க வீரராக இறங்குறது பெட்டராக இருக்குமா, இல்லை ருதுராஜ் கெய்க்வாட் தொடக்க வீரராக இறங்குறது பெட்டராக இருக்குமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேன். ஒரு 4 இயருக்கு அப்புறம் இந்திய டீமில் கம்பேக் பண்ணியிருக்காருங்க நம்ம நட்டு. மிகப்பெரிய லெவலில் சாதிப்பாரா? 2026 T20 world கப்லையும் இடம் பிடிப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.